புகாரியின் இருநூத்தி பன்னிரெண்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸினுடைய மொழிபெயர்ப்பை பதிவு செய்து அதிலிருந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க. என்ன அப்படின்னாக்கா, ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தூக்கம் மேலிட்டால் அவர் தனக்கே தெரியாம அவருக்கு எதிரான பிரார்த்தனை செய்திடலாம், அதனால அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டுட்டா அப்படின்னாக்கா அப்போ வந்து அவருக்கு தீங்கு ஏற்படும் அப்படின்ட்டு விளங்குற மாதிரி இருக்கிறது. அப்படின்னா அல்லாஹ் வந்துட்டு ஒரு அடியான் தெரியாம தானே, தெரியாத்தனமா தானே கேட்குறான், தூக்க கலக்கத்துல கேட்குறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அதை வந்துட்டு விட்டு விட மாட்டானா, ஏற்றுக்கொள்ளாம அப்படியே விட்டு விட மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது. நீங்க குறிப்பிடக்கூடிய ஹதீஸ் புகாரில் இருநூத்தி பன்னிரெண்டு, முஸ்லீம்ல உள்ளதுதான். என்ன சொல்லப்பட்டிருக்கு? இதா நஅஸ அஹதுக்கும் வஹுவ யுஸல்லி ஃபல் யர்குத் ஹத்தா யத்ஹப அன்ஹு நௌம். உங்களில் எவரேனும் தொழுது கொண்டிருக்கும் போது கண் அயர்ந்தால் அவரை விட்டும் உறக்க கலக்கம் விலகும் வரை அவர் உறங்கட்டும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஃபைன்னா ஹாதக்கும் இதா சல்ல வஹுவ நாயிசுன் லா யத்ரி லஅல்லஹு யஸ்தக்ஃபிரு ஃபயசுப்பு நஃப்ஸஹு. உங்களோட நீங்க பதிவு செய்த அந்த மொழிபெயர்ப்பை தான் நம்ம வாசிக்கிறோம். உங்களில் ஒருவர் உறங்கியவாறே தொழுவாரானால் அவர் தம்மையும் அறியாமல் பாவ மன்னிப்பு கோர அது அவருக்கு எதிரான பிரார்த்தனையாக ஆகிவிடலாம் அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சிருக்கிறீங்க. அதிலிருந்து அவங்களுக்கு கேள்வி எழுந்திருக்கு. அதாவது பாவ மன்னிப்பு கோர போய் அவர் வந்து தனக்கு எதிரான பிரார்த்தனை கேட்டு விடலாம், பிரார்த்தனையாக கூட ஆகிடலாம் அப்படின்ட்டு போடப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து அடிப்படையில் மொழிபெயர்ப்பே வந்துட்டு இது தவறானதாக தான் இருக்கிறது. இது வந்து சில தௌஹீத் இணையதளங்களை நம்மால் இந்த மொழிபெயர்ப்பை காண முடிகிறது. ஆனாலும் அது வந்துட்டு சரியான ஒரு மொழிபெயர்ப்பு கிடையாது. ஏன்னா மூலத்துல வந்துட்டு அவருக்கு எதிரான பிரார்த்தனையாக அமைந்து ஆகிவிடலாம் அப்படின்ட்டுலாம் கிடையாது. அங்கே இருக்கிறது என்ன, ஃபயசுப்பு நப்சஹோ இது அப்படின்னு தான் இடம் பெற்றிருக்கு. இது வந்து நீங்க ரஹமத் அறக்கட்டளையினுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு சரியாக மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பாங்க. அதுல என்ன வருது அப்படின்னாக்கா, உங்களில் ஒருவர் உறங்கியவாறே தொழுவாரானால் அவர் வந்து பாவ மன்னிப்பு கோர போய் தம்மையும் அறியாமல் தம்மை தாமே ஏசிக்கொள்ளக்கூடும் அப்படின்ட்டு மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ யசுப்பு நப்சஹு அப்படின்னாக்கா அதாவது என்னன்னா, அவர் வந்துட்டு பாவ மன்னிப்பு கோரக்கூடிய ஒரு நினைப்புல பாவ மன்னிப்பு கோர போறாரு. ஆனா தூக்கம் மேலிட்ட மே மேலிடுவதன் காரணத்தினால அப்படியே உறக்கம் வந்துருச்சுங்கிறதுனால அவர் வந்து துவா கேட்கறத விட்டுட்டு தன்னைத்தானே திட்டுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். தன்னைத்தானே ஆஹ் ஏசக்கூடியவராக அவர் வந்துட்டு எதுவும் சொல்லிடுவார் அப்படின்ற கருத்து தான் அங்கே இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு அவர் தனக்கு எதிராக தனக்கு எதிரான பிரார்த்தனையாக ஆகிவிடலாம் அப்படின்ற மாதிரியான சொல்லு வந்துட்டு அந்த மாதிரி புரிந்து கொள்ளக்கூடிய வகையில அங்க வந்து வாசகம் இல்லை. ஏன்னா தனக்கு எதிராக பிரார்த்தித்து விடலாம் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்ப்பு பண்ணாலும் அதுவும் சரி இல்லை தான். அப்படி பண்ணாலும் கூட நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, அவர் தனக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணுவார், ஆனா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி அங்கே ஹதீஸ்ல இருக்கான்னு அந்த மாதிரி நம்ம கேட்கலாம். ஆனா அப்படியும் இல்லை. ஏன்னா நீங்க பதிவு செய்த மொழிபெயர்ப்புல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, அவருக்கு எதிரான பிரார்த்தனையாக அது ஆகிவிடலாம் அப்படின்னு அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் அப்படின்ற கருத்து வரக்கூடிய வகையில அது மொழிபெயர்ப்பு வந்துட்டு தனக்கு எதிரான பிரார்த்தனையாக ஆகிவிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறாங்க. அது யாரு பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அது வந்துட்டு ஏற்புடையதாக கிடையாது. அந்த ரஹ்மத் அறக்கட்டளையில உள்ள அந்த மொழிபெயர்ப்பு தான் சரியானதாக இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இது மற்ற திருக்குர்ஆன் வசனம் மற்ற நபிமொழிகள்லாம் மாற்றமா இருக்கு. அந்த மாதிரி விளங்கணும் அப்படின்னாக்கா முதல்ல மூலத்துல அப்படி கிடையாது. உதாரணமா பார்த்தீங்கன்னா நசாயினுடைய மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டாம் இலக்கத்துல உள்ள ஹதீஸ், ருஃபியா க ருஃபி அல் கலமு அன் சலாத்தின், மூன்று பேரை விட்டும் எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. என்ன அர்த்தம்னா மூன்று பேர் செய்யக்கூடிய தவறு, பிழை, பாவம் வந்து அல்லாஹ் வந்து அவர்கள் கேள்வி கேட்க மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்ற கருத்து. யார் அந்த மூணு பேரு? அனின் நாயிமி ஹத்தா யஸ்தைக்கித, தூங்குபவர் விழிக்கும் வரை, அனி சகீரி ஹத்தா யக்புர, அதே போல சிறுவன் பெரியவனாகும் வரை, அனில் மஜ்னூனி ஹத்தா யாக்கில, அதே போல பைத்தியக்காரன் அவனுடைய பைத்தியம் தெளியும் வரை அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதுல முதலாவதா யாரு? தூங்கி கொண்டிருப்பவன் விழிக்கும் வரை. அப்ப தூக்க கலக்கத்தில் தூக்கத்தை ஒருத்தன் ஏதோ செஞ்சுட்டான் அப்படின்னாக்கா அதுக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்ய மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்ட்டு இருக்கும் பொழுது எப்படி வந்து இந்த ஹதீஸ்ல வந்துட்டு தூக்க கலக்கத்தை ஒருத்தன் தொழுகும் பொழுது அவர் வந்துட்டு தனக்கே தெரியாம தனக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சுட்டானா அல்லாஹ் ஏத்துக்குவான் அப்படின்ற மாதிரி விளங்குது. அப்போ இது வந்து ஒரு தவறான ஒரு புரிதலாக இருக்கிறது. அப்படி கிடையாது. அல்லாஹ் ரஹ்மானாகவும் ஹக்கீமாகவும் இருக்கிறான். அல்லாஹ் வந்து நுண்ணறிவாளன், அனைத்தையும் அறிந்தவனா இருக்கிறான். அப்போ ஒரு அரியான் தனக்கே தெரியாம ஏதோ ஒன்று சொல்லிட்டான் அப்படிங்கிறதுனால சரி அவனுக்கு எதிராக பிரார்த்தனை அவனே செஞ்சுட்டான்ல, உடனே நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஏத்துக்குவான்னு சொல்லி விளங்குவதுங்கிறது அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கு எதிரான வரையில அல்லாஹ்வை விளங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்ற பொருள் தான் ஆகும். இன்னும் பாருங்க, திருக்குரானுடைய இரண்டாம் அத்தியாயத்தினுடைய இருநூத்தி இருபத்தி ஐந்தாம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், லா யுஆஹிதுக்கும் அல்லாஹ் பில் லக்வி ஃபி ஐமானிக்கும். அல்லாஹ் வந்து உங்கள் சத்தியங்களில் வீணானவற்றுக்காக அல்லாஹ் உங்களை தண்டிக்க மாட்டான். சத்தியம் செய்றீங்க, அரபு மக்கள்கிட்ட பாத்தீங்க அப்படின்னாக்கா வல்லாஹி வல்லாஹின்னு சொல்லி அதிகமா அல்லாஹ் மீது சத்தியம் செய்வாங்க. சத்தியம் செய்து உன்னை ஏதோ சொல்றோம் அப்படின்னாக்கா அது செய்தாகணும் இல்ல. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா அசால்ட்டா அவங்க வந்துட்டு சத்தியம் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கு. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னாக்கா, நீங்க அப்படியே சர்வ சாதாரண பேச்சு வழக்கில் நீங்க வந்துட்டு சத்தியம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதற்காக அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், உங்களை தண்டிக்க மாட்டான். மாறாக வலாக்கின் வலாக்கின் யுவாஹிதுக்கும் பிமா கசபத் குலூபுக்கும் வல்லாஹு கஃபூருன் ஹலீம். மாறாக எதுக்கு அல்லாஹ் தண்டிப்பான் அப்படின்னாக்கா உங்களுடைய உள்ளங்கள் உறுதி செய்தவற்றின் காரணமாக உங்களை தண்டிப்பான். அதாவது தெளிவா என்ன பேசுறவங்க தெரிஞ்சு அல்லாஹ்வின் மீது சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு மாற்றமாக நடந்து கொள்வதன் காரணத்தினால தான் அல்லாஹ் என்ன செய்வான், வந்து அல்லாஹ் தண்டிப்பான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் மன்னிப்பவன் சகிப்புத்தன்மை கொண்டு மிக்கவன் அப்படின்னு இந்த வசனத்தினுடைய இறுதியில் அல்லாஹ் சொல்றான். அப்போ வந்து சத்தியங்களுக்கு இது நிலைமை அப்படின்னாக்கா அதே தான் துவாக்கும். ஒருத்தன் வந்து தெரியாதனமா எதுவும் சொல்லிட்டான் அப்படின்னாக்கா அவனுக்கு எதிராக பிரார்த்திச்சு செஞ்சுட்டான் அப்படின்னாக்கா அதற்காக அல்லாஹ் உடனே அதை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு வந்து தீங்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் வந்துட்டு ஏற்படுத்திடுவான் அப்படின்ட்டு ஒரு விளங்குவதுங்கிறது மற்ற குரானுடைய இந்த நம்ம வாசிச்ச அந்த வசனமாகட்டும், அதே போல் நம்ம சொன்ன சுட்டிக்காட்டின மற்ற ஒரு ஹதீஸ், நசையில் உள்ள ஹதீஸ், இதெல்லாம் வந்துட்டு அதுக்கு மாற்றமா இருக்கு. மூலத்துல அப்படிப்பட்ட வார்த்தையே கிடையாது.
அவருடைய அவருக்கு எதிரான பிரார்த்தனையாக ஆகிவிடலாம் அப்படின்ட்டு கிடையாது. அவர் தன்னைத்தானே திட்டிக் கொள்ளலாம் அப்படின்னு தான் இருக்கு. அல்லாஹ் அதாவது பாவ மன்னிப்பு கோர போ அந்த நியத்துல பாவ மன்னிப்பு கோர போகிறான் அந்த அடியான். அந்த நேரத்துல அப்படியே தூக்கம் ரொம்ப அப்படியே மேலிட்டனால தன்னைத்தானே திட்டுக்கிறான். என்ன அதாவது குடிகாரன் இருக்கிறான்ல, குடிகாரன் வந்து என்ன பேசுறான் அவனுக்கு என்ன புரியும், அந்த மாதிரியான நிலையில தான் வந்துட்டு அந்த ரொம்ப ஃபுல்லா தூக்கம் அப்படியே ஏறிடுச்சு அப்படின்னாக்கா அவன் என்ன சொல்றான்னு தெரியாம அவனை தன்னைத்தானே அவன் செஞ்சுக்கலாம், திட்டிக் கொள்ளுவான் அப்படிங்கிற மாதிரி திட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி ஆயிரும் அப்படின்னு கருத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா சொல்றாங்களே தவிர இது வந்து அதற்கு மாற்றமாக நீங்க பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பு வந்துட்டு ஏற்புடையதாக இல்லை.